Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டத்திலிருந்து திற்பரப்பு பகுதிக்கு தாயுடன் பேருந்தில் பயணித்த சிறுமியிடம் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்ட போதை ஆசாமியை பொதுமக்கள் மடக்கி பிடித்து குலசேகரம் போலீசாரிடம் ஒப்படைத்த நிலையில் மார்த்தாண்டம் மகளிர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியிலிருந்து திற்பரப்பு நோக்கி சென்ற அரசு பேருந்தில் தாயுடன் சிறுமி பயணித்துள்ளார். அவர்களின் இருக்கையின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த குடிபோதை ஆசாமி அந்த சிறுமியிடம் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தொந்தரவு கொடுத்த நிலையில் பேருந்து குலசேகரம் ஆலமூடு ஜங்ஷன் பகுதியில் வந்தபோது சிறுமி போதை ஆசாமியின் தொந்தரவு குறித்து தாயிடம் கூறியுள்ளார். தாய் சத்தம் போட்டு பேருந்தை நிறுத்தியவுடன் அந்த போதை ஆசாமி பேருந்திலிருந்து இறங்கி தப்பியோட முயன்றுள்ளார். இதை கண்ட பொதுமக்கள் அந்த போதை ஆசாமியை சுற்றி வளைத்து பிடித்து குலசேகரம் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த போதை ஆசாமி திருநந்திக்கரை பகுதியைச் சேர்ந்த ஜெயராஜன் என்பது தெரியவந்த நிலையில் சிறுமியிடம் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டதால் புகாரை மார்த்தாண்டம் மகளிர் போலீசாருக்கு மாற்றியதோடு போதை ஆசாமி ஜெயராஜனை மகளிர் போலீசாரிடம் ஒப்படைத்த நிலையில் மகளிர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.